தம்பி, இங்க இப்போ நான் வந்து ஷோல்டர் கிளாஸ் சொல்ல போகிறேன். இந்த உருளைக்கு கை இங்கே வா, இந்த தம்பி. இந்த உருளைக்குடா, இந்த உருளை இந்த ப்ளவுஸ் போட போகிறேன் பாருங்க. அப்படி போட்டேன்னு வை, இந்த இது அப்படியே ஃபுல்லாக தெரியும். அங்கங்கே அப்போ அங்கங்கே கட்டு கிடைக்கும். ஆ, கட்ஸ் கிடைக்கும் பாரு. கைக்கு பவரு அடிச்சா பயங்கரமாக இருக்கு. ஆ, ஒன் டூ த்ரீ பாருங்க தம்பி. ஆ, சுற்றி எடு பாரு தம்பி. வேடு தம்பி. இதுல பத்து ரைட்டா? இதுல ஒரு பத்து. இங்க பாரு, ஒன்று ரெண்டு, இதுல ஒரு பத்து. ஆ, இந்த பாரு, இதுல ஒரு பத்து. ஆ, இதுல ஒரு பத்து. பா தம்பி, இதுல ஒரு பத்து தம்பி. ஆ ஆ ரைட். பாரு தம்பி, பாரு. இல்லை இல்லை தம்பி, பார்த்தீங்களா? இதெல்லாம் போட்டு வைங்க, பயங்கரமாக இருக்கு உருளை. இது அங்கங்க அப்படி கிடைக்கும். ஆ? பார்த்தாலே உங்களுக்கு அப்படி பயங்கரமாக தெரியும். ஆ? போட்டு தண்டாங்கன்னு ஓகே. ஆ, கைவிடு. சரி, ரைட்.